Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி பச்சை மொச்சை கொட்டையும் கத்திரிக்காயை புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, எட்டு வரமிளகா, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, மஞ்சள் கா தூள் கால் ஸ்பூனு, பட்டை ஒரு துண்டு, கிராம்பு நாலு, தக்காளி அஞ்சு சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கழுவி வச்சு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. கழுவி வச்ச பச்சை மொச்சை கொட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி விஸ் ஒரு ஒரு விசில் வந்ததும் இறக்கி வச்சு கத்திரிக்காய் கழுவி வச்ச கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வெந்ததும் மல்லித்தழை தூவி இறக்குனா டேஸ்ட்டான பச்சை மொச்சை கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. இது களி, இட்லி, தோசை, சாதத்துக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.